ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. நம்ம தளபதியோட லாஸ்ட் படமே பார்த்தீங்கன்னா thalapathy sixty நைன்ல தான் நம்ம தளபதி நடிக்க போறாரு அப்படின்றத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல நம்ம தளபதி வந்து சொல்லிட்டாரு. ஸோ thalapathy sixty nine படத்தை யார் டைரக்ட் பண்ண போறா, யார் ப்ரொடியூஸ் பண்ண போறா, எந்த ஹீரோயின் வர போறாங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான குழப்பத்தில் thalapathy fans மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுமே பார்த்தீங்கன்னா குழப்பத்திலே இருந்துட்டு வராங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசராக அந்த டிவிவி என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற தெலுங்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் வரப்போறாங்க அப்படின்றத ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குழப்பம் ஒன்றும் போயிட்டு இருக்குது. ஸோ நியூஸ் சேனல்ஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேல் இப்போ பார்த்தீங்கன்னா டேரக்டர் யாரு அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். ஸோ வெற்றிமாறன் இப்போ தான் வரப்போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்குது. ஸோ இந்த thalapathy sixty nine பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் தான் இயக்க போறாரு அப்படின்ற அந்த ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அட்லி அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. thalapathy sixty nine நான் தான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மான ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக எப்போ சொல்ல போறாங்க அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள இப்போ வரப்போறாரு. அதுக்கு உண்டான thalapathy sixty நைன்ல பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் நம்ம தளபதியும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காம்போ வந்து நடிச்சு முடிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு அரசியல் ரீதியான ஒரு படமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ என்னென்ன தப்பு நடக்குதோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டுற ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா டைரக்டர் வெற்றிமாறன். அவரோட படத்தில் நம்ம தளபதி நடிச்சாருன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் ஆயிரும். ஸோ அதுக்குண்டான ஒரு அப்டேட் தான் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. நம்ம தளபதி அரசுக்குள்ள இறங்குறாரு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்க போகுது. ஸோ thalapathy sixteen படத்தை எந்த மாதிரி டேரக்டர் வெற்றிமாறன் சொல்ல போறாரு அப்படின்றது தெரியல. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி சொல்லியிருக்காரு, கமிட் ஆயிட்டேன் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஸோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே டேரக்டர் வெற்றிமாறன் நம்ம தளபதியிட்ட கதை சொல்லியிருக்காரு. ஸோ வந்து நம்ம பொறுமையாக பண்ணிக்குவோம் அப்படின்ற மாதிரி நம்ம தளபதியும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அதுக்குண்டான டைம் தான் thalapathy sixty nine படம் வந்து லாஸ்ட்டாக நமக்கு வந்து தளபதி நடிக்க போறாரு. நம்மளும் வெயிட் பண்ணுவோம் எந்த மாதிரி நம்ம தளபதி நடிக்க போறாரு அப்படின்றத. thalapathy sixty nine படத்தை டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் எடுத்தாருன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இசையமைப்பாளராக ஜிவி பிரகாஷ் தான் வருவார். அதுல இருந்து எந்த இது மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா thalapathy sixteen படம் பார்த்தீங்கன்னா ஏ ஆல்ரெடி சொல்லியிருப்பார் ஜிவி பிரகாஷ், நான் வந்து திரும்ப வந்து தளபதி கூட ஒரு மியூசிக் படம் பாரு, ஒரு படத்துக்கு மியூசிக் போட போறேன் அப்படின்றத ஆல்ரெடி ஜிவி பிரகாஷே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல ஒன்று சொல்லியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜிவி பிரகாஷ் நம்ம தளபதியோட ஃபேனும் கூட. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா டேரக்டர் வெற்றிமாறன் எந்தெந்த படத்துங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்றாரோ அது எல்லாத்துக்குமே ஜிவி பிரகாஷ் அவர்கள் தான் இசையமைப்பார். அசுரன் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் அவார்டுக்கே போணுச்சு. அந்த அளவுக்கு மியூசிக்கு கண்டென்ட்டு ரொம்ப சூப்பராகவே வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம thalapathy sixteen படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்கார் அவார்டு பெற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள போனார்னா அது அது தவிர வேற எந்த வித ஹாப்பியாகவும் இருக்காது thalapathy fans எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி போகணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆசையாகவும் இருக்குது. அது நம்ம தளபதியும் அதே மாதிரி டேரக்டர் வெற்றிமாறனும் இசையமைப்பாளரான ஜிவி பிரகாஷும் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றினாங்கன்னா அதை தவிர வேற எந்த வித சந்தேகமும் கிடையாது. ஸோ எந்த வித ஹாப்பியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணுவோம் இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்றத. ஸோ இதான் நண்பா thalapathy sixty நைனை பற்றி இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைச்சிருக்கக்கூடிய அப்டேட். இதை பற்றி நான் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம போய் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான thalapathy பற்றின புதிய புதிய அப்டேட்டை தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.